வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தொழிலதிபர்களை குறிவைத்து 10 கோடி ரூபாய் மோசடி. புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி வாலிபரை கைது செய்தது சைபர் கிரைம். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ரேஷன் அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம். காரைக்கால் மீனவ பஞ்சாயத்தினர் எச்சரிக்கை. புதிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தல். தமிழ் உரிமை இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுவை லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சேத்திலால் நகர் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அவர்கள் தான் பதவியேற்ற காலத்தில் இருந்து இன்று வரை தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளை தவறாமல் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி அவரது தொகுதி மக்களிடம் பாராட்டுகளை பெற்று வருகிறார். எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்த பொழுதும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அரசிடம் பேசி பல்வேறு நலத்திட்டங்களை தனது தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் வல்லவராக திகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சேத்திலால் நகர் பகுதியில் 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் கால்வாயினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அவர்கள் அதிகாரிகளுடன் சென்று கழிவுநீர் வாய்க்கால்கள் அமைக்கும் பணியினை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் பொழுது அப்பகுதி ஊர் பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
உதவும் கரங்கள் ஓட்டுநர் சங்கம் மற்றும் அலாட் நிறுவனம் இணைந்து நடத்திய ஓட்டுநர்களுக்கான முதலுதவி சிறப்பு பயிற்சி முகாமில் ஏராளமான ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.
உதவும் கரங்கள் ஓட்டுநர் சங்கம் மற்றும் அலர்ட் நிறுவனம் இணைந்து நடத்திய ஓட்டுநர்களுக்கான முதலுதவி சிறப்பு பயிற்சி முகாம் சுப்பையா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு சாலை பாதுகாப்பு இணை இயக்குநர் டாக்டர் ரகுநாதன், நோடல் அதிகாரி டாக்டர் துரைசாமி, தாசில்தார் ஐயனார் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினர். இதில் 150க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு முதலுதவி குறித்து சிறப்பு பயிற்சி பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அலர்ட் நிறுவன தலைவர் மணநாதன், துணைத் தலைவர் சையத் சஜித் அலி, பொதுச் செயலாளர் தங்கமணி உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நேத்து இன்னைக்குல இருந்து எங்க ஷோல்டர்ல தட்டுறேன். மூர்த்தி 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 தம்பி, ஏய் என்னாச்சு அப்படின்னு தட்டி பாக்குறேன். அவரு ஆயம் இல்லை. இதையே எங்க சொல்றேன், கைதட்டு.
30 முறை அழுத்திட்டு மூச்சு இருக்கான்னு கேட்டாங்க. சூப்பரா இருக்கு, நீங்க வேற. ஸோ அப்ப நீங்க தலையை தூக்கிட்டு நீங்க மூச்சு இருக்கான்னு பார்க்கணும். உங்க பேரு அருண் சார். நல்லா கிளாப் பண்ணுங்க. 1 start. 1 2 3. அந்த வீலா இருந்தது கை வச்சு அழுத்திட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கை வை. நான் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் தப்பு தப்பு ப்ராமிஸா ஹார்ட் லெஃப்ட்ல கிடையாது. வச்சா அப்ப விழுந்து கிடக்கிற ஒரு 150 கிலோ அவ்வளவு பெரிய உடம்பு.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மகளிர் சுய உதவி குழுவினருக்கு கமலா அறக்கட்டளையின் மூலம் வங்கி கடன் பெற்று தரப்பட்டது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இயங்கி வரும் கமலா அறக்கட்டளையானது மகளிர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறது. இதில் மாணவர்களுக்கு தட்டச்சு பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி அளித்தல், மகளிர்களுக்கு தையல் பயிற்சி அளித்தல், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருதல், மேலும் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பொதுமக்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கும் துக்க நிகழ்ச்சிகளுக்கும் தேவையான பொருட்கள் வழங்குதல் என பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது கமலா அறக்கட்டளை. இதன் ஒரு பகுதியாக மகளிர் சுய உதவி குழுவினர் சிறு குறு தொழில் தொடங்க கமலா அறக்கட்டளையின் மூலம் வங்கி கடன் பெற்றுத் தரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மகிழ்மதி சுய உதவி குழுவினருக்கு 9,97,500 ரூபாய் வங்கி கடனாக பெற்றுத்தரப்பட்டது. இதனை கமலா அறக்கட்டளை முதன்மை செயலரும் புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளருமான ரமா வைத்தியநாதன் மகளிர் சுய உதவி குழுவினர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் மகிழ்மதி சுய உதவி குழு தலைவி திலகவதி, செயலாளர் சரிதா மற்றும் சுய உதவி குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ஆன்லைன் வர்த்தகம் மூலம் லாபம் பெறலாம் என தொழிலதிபர்களை குறிவைத்து ரூபாய் 10 கோடி வரை மோசடியில் ஈடுபட்ட புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி இளைஞரை சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
காதலியுடன் ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்காக மோசடி செய்வதையே தொழிலாக வைத்துக் கொண்டு குருவை மிஞ்சிய சிஷ்யனாக வலம் வந்தவர் காவல்துறை பிடியில் சிக்கியவுடன் அப்பாவி போல் முகம் வைத்து நாடகம் ஆடியது அம்பலமானது. புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் சரவணன். இவர் நகர பகுதியில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பாத்திரக்கடை நடத்தி வருகிறார். இவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் சற்று ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். அங்கு வாடிக்கையாளர் போல் வந்த மோசடி மன்னன் சவுந்தரராஜன் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்ய விருப்பமாக இருந்த சரவணனின் தொலைபேசி எண்ணை வாங்கியுள்ளார். அதைத் தொடர்ந்து சரவணன் தொலைபேசி எண்ணிற்கு மெசேஜ் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறலாம் என மிகப்பெரிய வர்த்தக நிறுவனம் போல் போலி இணைய பக்கத்தை உருவாக்கி அதன் மூலம் அவரை தொடர்பு கொண்டு ஆசை வார்த்தைகளை கூறி முதலீடு செய்ய வைத்துள்ளார். அதன்படி சரவணன் ஆன்லைன் வர்த்தகத்திற்கு சிறுக சிறுக 1,69,00,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார்.
ஒரு கட்டத்தில் தான் முதலீடு செய்த பணத்தை எடுக்க முயன்ற போது தனது ஆன்லைன் வர்த்தக கணக்கில் பணம் இல்லை என்று தெரிந்தவுடன் அந்த ஏமாற்று நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்ட போது எதிர்த்தரப்பிலிருந்து சரியான பதில் வராததால் அதிர்ச்சியடைந்த சரவணன் இது தொடர்பாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக சரவணனிடம் மோசடியில் ஈடுபட்டது புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன் என தெரிய வர திருப்பூரில் தலைமறைவாக இருந்த அவரை கைது செய்த காவல்துறையினர் புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சவுந்தரராஜன் போலி ஆன்லைன் நிறுவனம் ஆரம்பித்து புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்களிடம் 10 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்து அந்த பணத்தில் கடலூரில் உள்ள தனது காதலியுடன் ஆடம்பர உல்லாச வாழ்க்கை வாழ்ந்ததும் சில சொத்துக்கள் வாங்கி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் 40 கோடி ரூபாய்க்கு மேல் ஏமாற்றிய மோசடி மன்னன் சரவணன் என்பவரின் உதவியாளராக இருந்து அவரிடம் ஏமாற்று தொழிலை கற்றுக்கொண்டு தற்பொழுது குருவை மிஞ்சிய சிஷ்யனாக வலம் வந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் காவல்துறை பிடியில் சிக்கிக்கொண்ட சவுந்தரராஜன் அப்பாவி போல் முகத்தை வைத்துக் கொண்டு தனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என கூற காவல்துறையினர் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதற்கு பிறகு புதுச்சேரி தமிழகத்தில் குழுவாக செயல்பட்டு பலரை ஏமாற்றியதை ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சவுந்தரராஜனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் அவரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் அவருடன் தொடர்புடைய சிலரை கைது செய்ய உள்ளதாகவும் சவுந்தரராஜன் ஏமாற்றிய பணத்தில் வாங்கிய சொத்துக்களை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் வங்கி பண பரிவர்த்தனைகள் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறை சார்பில் தகவல் தெரிவித்துள்ளனர்.
அது பாதி தான் இருக்கும்.
Awareness is a continuous process. Every now and then we are creating awareness. I mean, there is no week where we are not reaching. Last week also, they have reached to universities and all. It is a continuous process. Awareness, our efforts will continue. Very soon we are coming up with street plays, mime in the streets.
புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடிகர் சவுந்தரராஜன் கலந்து கொண்ட விழாவில் புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்தை பாடாமல் தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது.
அஞ்சலை அம்மாளின் 64வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக கொள்கை தலைவர்களில் ஒருவர் என்பதால் புதுச்சேரி மரப்பாலம் சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அஞ்சலை அம்மாளின் உருவப்படத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் சவுந்தரராஜா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக நிகழ்ச்சி தொடங்கிய போது புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்திற்கு பதிலாக தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடப்பட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் சவுந்தரராஜன், தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தவெக தயாராக உள்ளதாகவும் சட்டமன்ற தேர்தலுக்குள் மக்களை சந்திக்க அனைத்து திட்டங்களும் தயாராகி வருகிறது என்றும் தெரிவித்தார். விரைவில் புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள், அதனை தமிழக வெற்றிக் கழகம் தரும் என்றும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திதான் கட்சியை வளர்க்க தேவையில்லை என்றும் அகிம்சை வழியிலும் கொண்டு செல்லலாம் எனவும் கருத்து தெரிவித்த அவர், 75 ஆண்டு அரசியலில் இப்படி ஒரு தலைவர் வேண்டுமென மக்கள் காத்திருக்கிறார்கள் எனவும் மாற்றம் வேண்டும் என நினைப்பவர்கள் அனைவரும் தலைவர் விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கிறோம் என்றார். தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் உள்ளதால் அனைவரும் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் எனவும் தெரிவித்தார்.
இங்க நடக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும். அது எப்படி வேணா நல்லா நடக்கலாம் இல்லைண்ணே? கண்டிப்பா அவர் இப்போ நீங்க அமெரிக்காலாம் பாத்தீங்கன்னா, அமெரிக்கா பெரிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அதிபர்கள் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு வீட்டுல இருந்தே கேம்பெயின் பண்ணுவாங்க, பெரிய பெரிய மீட்டிங் தான் பண்ணுவாங்க, மக்களுக்கு அது புரிய வைப்பாங்க. இப்ப தலைவர் வந்ததுக்கு அப்புறம் இத்தனை நாளா இத்தனை வருஷமா 75 வருஷம் அரசியல் காலத்துல இப்படி ஒரு தலைவர் வேணும்னு நினைச்ச மக்களுக்கு இடையில எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தலைவர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நம்பிக்கை இருக்கு.
மத்திய பாதுகாப்பு அமைச்சரால் பதக்கம், சான்றிதழ் மற்றும் ரூபாய் 10,000 ரொக்க பரிசு பெற்ற மாணவருக்கு வில்லியனூர் விவேகானந்தா அரசு பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது.
வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவன் முகமது தாஜுதீன் 9, 10 வகுப்புக்கான வீரக்கதை 4.0 பிரிவில் தேர்வு செய்யப்பட்டு புதுடெல்லிக்கு அழைத்து மத்திய பாதுகாப்பு அமைச்சரால் பதக்கம், சான்றிதழ் மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேலும் குடியரசு தின விழாவில் தனது பெற்றோருடன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அணிவகுப்பினை பார்வையிட்டார். புதுச்சேரி அரசு கல்வித்துறைக்கும் பயிலும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்த அவரை பாராட்டும் வண்ணமாக சிறப்பு நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற்றது.
விழாவில் பட்டதாரி ஆசிரியர் அமரேந்திரன் வரவேற்றார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் மாலிக் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை முதல்வர் ரவி தலைமை தாங்கி 10ஆம் வகுப்பு மாணவன் முகமது தாஜினை பாராட்டி சால்வை மற்றும் பதக்கம் அணிவித்து சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கினார். மாணவனின் பெற்றோரும் விழாவில் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவனை வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியினை விரிவுரையாளர் வேல்முருகன் தொகுத்து வழங்கினார். பட்டதாரி ஆசிரியை செந்தில் குமாரி நன்றி கூறினார்.
போர் வீரர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இது 4 வருஷமாக தொடர்ந்து நடக்குது. 4.0ன்றது ஃபோர்த் இயர் இந்த வருஷம் 2025. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட் இயரில் வரும், நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அக்டோபர் மாதம் இதில்.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்ம திட்டத்தின் மூலம் தரமான முறையில் அரிசி உற்பத்தி மற்றும் மதிப்பு கூடுதல் பற்றி ஒரு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் கரிக்கலாம்பாக்கம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் மூலம் தரமான முறையில் அரிசி உற்பத்தி மற்றும் மதிப்பு கூட்டுதல் பற்றிய ஒருநாள் பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது. வேளாண் அலுவலர் தினகரன் தலைமை தாங்கினார். முன்னதாக தொழில்நுட்ப மேலாளர் மருத்துவர் செல்வமுத்து அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த பயிற்சி முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் KVK பண்ணை விதை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்துள்ள உதவி பேராசிரியர் விஜய் கீதா நெற்பயிரில் உழவின் மேலாண்மை மற்றும் புதிய தொழில்நுட்ப நிலை குறித்து விவசாயிகளுக்கு விளக்கி பேசினார். அதனைத் தொடர்ந்து உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்ப நிபுணர் சுமித்ரா அரிசியில் எவ்வாறு மதிப்பு கூட்டுதல் குறித்து விவசாயிகளுக்கு எடுத்து கூறினார். மதிப்பு கூட்டு பொருட்களான அரிசி, அவல் போன்ற பொருட்களுக்கு எவ்வாறு சந்தைப்படுத்துதல் மற்றும் விலை உயர்த்துதல் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கினார். மேலும் மணக்குள விநாயகர் வேளாண் அறிவியல் கல்லூரி இறுதியாண்டு மாணவ மாணவிகள் தரமான விதை உற்பத்தி, நெல் வகைகள், விதை நேர்த்தி, ஒருங்கிணைந்த நோய் வேளாண்மை, தர உறுதிப்பாடுகள் மற்றும் மதிப்பு கூட்டு பொருட்களை பற்றி விவசாயிகளுக்கு விளக்கினர். இப்பயிற்சி முகாமில் 80க்கும் மேற்பட்ட கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், நத்தமேடு கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமின் இறுதியாக துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணன் விவசாயிகளுக்கு நன்றி கூறினார்.
ஒரு ஒரு ஸ்டேஜ்லையுமே நம்ம வந்து சரியான ஒரு இதை தேர்ந்தெடுக்கலன்றது தான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம விதை நம்மளோட நிலம் எவ்வளோ இருக்குதுன்னு கூட நீங்கள் அதை வந்து என்ட்ரி ஆயிடுச்சுன்னா அந்த நிலம் அதை தவிர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்க முடியாது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக புளி சப்ளை பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரப்பாளையம் கிராமத்தில்.
நடிகர் மயில்சாமியின் 2ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி நடிகர்கள் மற்றும் பன்முக கலைஞர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற அன்னதானம் நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். தமிழ் திரையுலகின் குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர் மயில்சாமி. இவர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். இந்நிலையில் அவரின் 2ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி புதுச்சேரி நடிகர்கள் மற்றும் பன்முக கலைஞர் சங்கம் சார்பில் அண்ணா சாலையில் நடைபெற்றது. சங்க தலைவர் பாண்டிய செல்வம், பொதுச் செயலாளர் குமரன் ஆகியோர் தலைமையில் சங்க பொருளாளர் ராஜ்குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மயில்சாமியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் சங்க நிர்வாகிகள் சிங்காரம், அஜித், சரவணன், ராஜேஷ், சுமதி மற்றும் நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர்.
அப்படியே பாருங்க.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கரையாம்புத்தூர் கிராமத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கரையாம்புத்தூர் கிராமத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் முன்னிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் புதுச்சேரி மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், அமைப்பு செயலாளர் அமுதவன், பொருளாளர் தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் நந்தன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வை கரையாம்புத்தூர் முகாம் செயலாளர் தலித் மூர்த்தி, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் சதாசிவம், முகாம் பொருளாளர் தனுசு, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் சுவாமிநாதன், சிவசங்கர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் செங்கல்பட்டு மாவட்டம் வெண்ணாங்குப்பட்டு பகுதியில் நடைபெற்றது.
பெண்கள் உட்பட 100 பேர் இப்போது விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை கட்சியிலே இணைத்துக் கொள்கிறார்கள். பரவாயில்ல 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 பரவாயில்ல, அப்படியே உட்காருங்க.
புதுச்சேரிக்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை CBSE பாடத்திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ் உரிமை இயக்க தலைவர் பாவாணன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை CBSE பாடத்திட்டங்களை உடனே திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ் உரிமை இயக்கத்தின் தலைவர் பாவணன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை புதுச்சேரி மாநிலத்திற்கு என்றும் பண்டைய வரலாறு, அகழ்வாய்வு, கலாச்சாரம், பண்பாடுகளை உள்ளடக்கிய பாடத்திட்டங்களை உருவாக்க வேண்டும், தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக்க வேண்டும், தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசு, அரசு சார்பு நிறுவனம் மற்றும் தனியார் துறைகளில் முன்னுரிமை என்பதை சட்டமாக்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் உரிமை இயக்க பொருளாளர் சுகுமாரன், தமிழ் உரிமை இயக்க பொதுச் செயலாளர் மங்கைய செல்வன், பாலசுப்பிரமணியன், யாகத்தலி செல்வம், வேல்சாமி, கபிலன், இனாமுல் ஹாசன், ராசு, அருள், CPM செயலாளர் சலீம், CPM பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், கழக தலைவர் வீரமணி, அழகர், தீனா மற்றும் தமிழ் உரிமை இயக்க தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
RSS கல்வி திட்டத்தை RSS NR BJP கூட்டணி அரசு கைவிடு, கைவிடு. CBSE பாடத்திட்டத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE பாடத்திட்டத்தை முற்றிலுமாக கைவிடு. புதுவை கைவிடு. புதுவை அரசே உருவாக்கு, வழங்கு.
ஆர்.
ஆசிரியர்கள் புதுச்சேரியில் இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் மூலமாக நடத்தப்படுகிற பாடங்களுக்குத்தான் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசுடைய கல்வி திட்டமாக இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ கல்வி திட்டம்.
கோ மக்கள் நல இயக்க நிறுவனர் இளங்கோ அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோ மக்கள் நல இயக்கத்தின் நிறுவனர் இளங்கோ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கரையாம்புத்தூர் பகுதியில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் தாயார் பார்வதி அம்மாவின் நினைவேந்தல் நிகழ்வு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் சாரத்தில் நடைபெற்றது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் தாயார் பார்வதி அம்மாள் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் சாரத்தில் நடைபெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பார்வதி அம்மாளின் திருவுருவ படத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் மலர் வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வை மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் பிரவீனா, சித்ரா முன்னெடுத்தனர். மாநில செயலாளர் தேவிகா ஒருங்கிணைக்க மாநில தலைவர் ஞானப்பிரகாசம், துணைத் தலைவர் கௌரி, மாநில செயலாளர்கள் திவாகர், வேலவன், வணிகர் பாசறை செயலாளர் சசிகுமார், தொழிற்சங்க பாசறை செயலாளர் ஜெகதீஷ், வீர தமிழர் முன்னணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை செயலாளர் செல்வம், சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் மதியழகன் மற்றும் வேலு, சிவகுமார், பாலாஜி, சங்கர், செல்வம், ஆறுமுகம், ரவீந்திரன் மேலும் பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை, ஃபைல் பண்ணுறீங்களா? நீங்கள் அந்த இது பேப்பர்லாம் வாங்குவீங்க.
காரைக்கால் மாவட்டம் மீனவர்களை மத்திய மாநில அரசுகள் ஒரு பொருட்டாக மதிக்காத நிலையில் வரும் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி அன்று மீனவர்களின் ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் எனவும் மீனவ கிராம பஞ்சாயத்தார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த மாதம் 27ஆம் தேதி மீன்பிடிக்க சென்ற 13 மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்துள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி சூடு சம்பவத்தை கண்டித்தும் துப்பாக்கி சூட்டில் காயம் அடைந்து இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை மேல் சிகிச்சை செய்ய விடுவிக்க வலியுறுத்தியும் இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள படகை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் 9வது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் நடத்திய போராட்டங்களை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் குண்டடிப்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 3 மீனவர்களை மீட்டு தாயகம் கொண்டு வரவோ மீனவர்களை விடுவிக்கவோ எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் மீனவர்களை ஒரு பொருட்டாக மதிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கும் வகையில் மீனவர்களின் ரேஷன் கார்டுகளை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் வரும் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி அன்று ஈடுபட போவதாக தங்களது கோரிக்கைகளை நிறைவேறும் வரை தொடர் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என மீனவ கிராம பஞ்சாயத்தார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
துப்பாக்கி சூடு நடத்தி 40 லட்சம் ஓட்டுநருக்கு அபராதமும் 9 மாதம் சிறை தண்டனை விதித்ததை கண்டித்து நாங்கள் கடந்த 11/2/2025 முதல் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். நாங்கள் போராட்டங்கள் நடத்துவது குண்டடிப்பட்ட மீனவர்களை மீட்டு வரவும் அபராதத்தை ரத்து செய்யவும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொழிலதிபர்களை குறிவைத்து 10 கோடி ரூபாய் மோசடி. புதுச்சேரியை சேர்ந்த பட்டதாரி வாலிபரை கைது செய்தது சைபர் கிரைம். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ரேஷன் அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம். காரைக்கால் மீனவ பஞ்சாயத்தினர் எச்சரிக்கை. புதிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தல். தமிழ் உரிமை இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.